Hello guys, welcome to Social Info Tamil. இன்றைக்கி வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, போலீஸ் போடக்கூடிய டிராஃபிக் ஃபைன்ஸை ஆன்லைன் மூலமாக எப்படி பே பண்ணுறது, ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம Social Info Tamil channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் மெயினாக நான் சொல்லியிருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காமனாக அந்த ஃபைனை வந்து எப்படி செலான் நம்பர் மூலமாக பே பண்ணுறது, ஸோ அதை பற்றி தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அது போக வந்து நீங்கள் பே பண்ணியிருக்கக்கூடிய டிரான்சாக்ஷன் வந்து ஃபெயில்டாக இருக்குங்கிறத எப்படி செக் பண்ணுறது, அது பெண்டிங்காக இருக்காங்கிறத எப்படி செக் பண்ணுறது, ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இ செலான் ரிப்போர்ட், அதோட டேஷ்போர்டு, அதாவது இந்தியாவில் ஒரு நாளைக்கு எவ்வளோ ஃபைன்ஸ் வருது, தமிழ்நாட்டில் எவ்வளோ ஃபைன்ஸ் வந்து மக்கள் பே பண்ணுறாங்க, இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் நீங்கள் அதில் வந்து செக் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி போலீஸ்காரங்க கிட்ட வந்து எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருந்து எல்லா ப்ரூஃபும் வச்சுருந்தோம், தேவையில்லாத பிரச்சனைகளால் நமக்கு வந்து ஃபைன் போட்டாங்கன்னா அந்த ஃபைனுக்கான கம்ப்ளைண்ட் வந்து நம்ம எப்படி ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறது, ஸோ எல்லாமே வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். நான் எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். எதுவும் டவுட் இருந்தாலும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளியர் பண்ணி தரேன். இப்போ ஃபைன் எப்படி பே பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸாக வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். கூகுளில் traffic challan டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணோடனே செலான் டீட்டெயில்ஸ்னு வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு வந்து அந்த செலானுக்கான பேமெண்ட் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகிடும். ஸோ இதில் வந்து நீங்கள் மூணு மெத்தடில் வந்து செலானுக்கான ஃபைனை பே பண்ணலாம். ஒன்று செலான் நம்பரை வச்சு பண்ணுறது, செகண்ட் வெஹிக்கிள் நம்பர் வச்சு பண்ணுறது, மூணாவதாக டிரைவிங் லைசன்ஸ் நம்பரை வச்சு செலானுக்கான பேமெண்ட் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ நம்ம செலான் நம்பர் வச்சு பே பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு ஃபைன் போட்டிருந்தாங்கன்னா எஸ்எம்எஸ்சில் வந்திருக்கும் செலான் நம்பர், அதை டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கேப்சாவை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு கெட் டீட்டெயில்ஸ் அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கேப்சா டைப் பண்ணியாச்சு, கெட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். ஸோ கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா செலான் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். டோட்டலாக இதில் வந்து ஒரு செலான் தான் இப்போதைக்கு இருக்குது. ஸோ அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் செலான் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய நேம், அவங்களுடைய vehicle number, challan number, transaction ID, state, department, challan date, அவங்க எவ்வளோ அமௌண்ட் பே பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்துடும். அதே மாதிரி ஸ்டேட்டஸும் வந்து பெண்டிங்னு காமிக்கும். ஸோ செலான் வந்து நீங்கள் பிரிண்ட் போட்டு பார்த்துக்க முடியும். ஸோ என்ன ரீசனுக்காக ஃபைன் போட்டுருக்காங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் செலான் பிரிண்ட் போட்டு பார்க்கலாம். ஸோ அதில் வந்து என்ன ரீசனுங்கிறத வந்து நீங்கள் தெளிவாக அதிலேயே பார்த்துக்க முடியும். ஸோ அந்த இதுசும் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பே பண்ணுங்கள். ஸோ இப்போ இதில் லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் இருக்கும், அதில் பே நவுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. பே நவை நீங்கள் கிளிக் பண்ணோடனே அதில் வந்து மொபைல் நம்பர் கேட்கும். ஸோ மொபைல் நம்பர் போட்டு சப்மிட் பண்ணால் ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபியை பார்த்து நீங்கள் டைப் பண்ணிவிட்டு சப்மிட் இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராசஸ் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் பேமெண்ட்டுக்கான கேட்வே பேஜுக்கு போயிடும். ஸோ இதில் போய்ட்டு பேமெண்ட் ஐடி, அமௌண்ட்லாம் நோட் பண்ணிவிட்டு செலக்ட் பேமெண்ட் கேட்வேல வந்து டைரக்ட் பேமெண்ட்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்செட் பண்ணிவிட்டு சப்மிட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே வந்து பேமெண்ட் கேட்வேல இருக்கக்கூடிய பேமெண்ட் மெத்தட்ஸ்லாம் காமிக்கும். ஸோ இதில் யூபிஐ வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் ஈஸியாக பே பண்ண முடியும். அதில் யூபிஐ கியூஆர் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பே நவ் கொடுத்துட்டிங்கன்னா QR code வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இந்த QR கோடை நீங்கள் ஈஸியாக உங்கள் மொபைல் மூலமாக ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் பண்ணிக்கலாம். இந்த ப்ராசஸ்க்கான டைம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 30 செகண்ட் வரைக்கும் எடுக்கும். அது வரைக்கும் டிரான்சாக்ஷன் இன் ப்ராசஸ்ன்னு தான் இருக்கும். இந்த ப்ராசஸ் வந்து கன்ஃபார்ம் ஆகி உங்களுக்கு ரெசிப்ட் வரணும். ஸோ அப்போ தான் வந்து நீங்கள் அந்த ஃபைனை வந்து ஃபுல்லாக பே பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். பாதியிலே டிரான்சாக்ஷன் ஃபெயில்டு ஆயிடுச்சுன்னா அது பெண்டிங்கில் இருக்கும். ஆஃப்டர் அந்த பெண்டிங் கிளியர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் பே பண்ண வேண்டியிருக்கும். அந்த அமௌண்ட்டு உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயிரும். ஸோ இப்போ வந்து ப்ராசஸில் இருக்குது. கீழே டைமிங்கும் ஓடிட்டுருக்கும். ஸோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இது கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ரிசிப்ட் வரும். ஸோ எல்லாமே லைவாக காமிக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா challan payment has been received சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. இப்போ கீழே ஜென்ரேட் ஆர் பிரிண்ட் your ரெசிப்ட்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ரெசிப்ட் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். அந்த ரெசிப்ட்டில் பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அதாவது பேர், ரெசிப்ட் நம்பரு, செலான் நம்பரு, அதுக்கப்புறம் என்ன ரீசனு, ஸோ எல்லாமே போட்டிருக்கும். எவ்வளோ பேமெண்ட்டு, டேட் என்னது, யார் ஃபைன் போட்டால் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து செக் பண்ணிக்க முடியும். அதை வந்து பிரிண்ட்டும் போட்டுக்கோங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த வெப்சைட் மூலமாக வந்து டிராஃபிக் ஃபைன் வந்து பே பண்ணுறதுக்கான மெத்தட். ஸோ இது ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இந்த வீடியோ ஃபாலோ பண்ணி நீங்கள் ஈஸியாக வந்து உங்களோட ஃபைன்ஸை வந்து பே பண்ணிக்க முடியும். இதில் செலான் ரிப்போர்ட் டேஷ்போர்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ செலான்ஸ் வந்து பர் டே கிளியர் வருது, எவ்வளோ வந்து டிஸ்போஸ் பண்ணியிருக்கேன், எவ்வளோ பெண்டிங்கில் இருக்குது, எல்லா டீட்டெயில்ஸும் செக் பண்ண முடியும். நான் பார்க்கும்போது நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து டாப் 5 ஸ்டேட்டில் வந்து ஃபஸ்ட்டாக இருக்குது. கிட்டத்தட்ட நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருந்தால் ரைஸ் ஆகிருக்கு. ஸோ நீங்களே வந்து இதெல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரீ டைமில் இருந்தீங்கன்னா இதையும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸும் வந்து நீங்கள் இந்த போர்ட்டல் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். நான் இதை காட்டுறதுக்கான காரணம் தமிழ்நாட்டில் தான் வந்து டாப் 5ல் இருக்குது. ஸோ அதனால தான் இதை வந்து உங்களுக்கு நான் காமிச்சிருக்கிறேன். ஃப்ரீ டைமில் நீங்களும் அதை செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து அடுத்த கட்டமாக வந்து செக் ஆன்லைன் சர்வீசஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய டிரான்சாக்ஷன் வந்து பெண்டிங்கில் இருக்கா, ஃபெயிலில் இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து செக் ஃபெயில் டிரான்சாக்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய செலான் நம்பர் போட சொல்லும், இல்லைன்னா உங்கள் வெஹிக்கிள் நம்பர் போட சொல்லி இந்த கேப்சா கொடுத்து நீங்கள் கெட் டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய செலான் வந்து பே ஆயிடுச்சா, இல்லைன்னா பெண்டிங்கில் இருக்கா, இல்லைன்னா ஃபெயில்டு ஆயிடுச்சாங்கிறத வந்து இதில் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இது வந்து ஃபெயில்டு டிரான்சாக்ஷனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நோட் பண்ணிக்கோங்க. செகண்ட் இதுலேயே வந்து நீங்கள் வந்து பெண்டிங் டிரான்சாக்ஷன் செக் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய செலானோட ஸ்டேட்டஸ் என்னங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஸ்டேட்டஸ் என்னங்கிறது வந்து நம்ம வந்து பே பண்ணும்போது காமிச்சோம்ல அதே மெத்தட் தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் வந்து பே பண்ணுவீங்க. ஸோ அந்த ஆப்ஷன் தான். ஸோ அதான் இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நமக்கு இன்னும் இம்பார்ட்டண்டான விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் கம்ப்ளைண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஒரு சில நேரங்கள் வந்து நம்ம எந்த மிஸ்டேக்கும் பண்ணியிருக்க மாட்டோம். பட் ஏதோ ஒரு விஷயம்னால வந்து போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் வந்து போட்டிருக்கலாம். ஸோ இந்தமாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம அவங்க மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஸோ நேமு, ஃபோன் நம்பர் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு என்ன இஷ்யூங்கிறத வந்து நீங்கள் இதில் வந்து டீட்டெயிலாக ஃபில் பண்ணி உங்களுடைய கம்ப்ளைண்ட்டை வந்து சப்மிட் பண்ணலாம். ஸோ சப்மிட் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து ஆக்ஷன்ஸ் வந்து எடுப்பாங்க. ஸோ இதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், டிராஃபிக் ஃபைன் ரிலேட்டடாக உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் இந்த வெப்சைட் மூலமாக வந்து அதை கிளியர் பண்ணிக்க முடியும். வேறு எதுவும் இதுக்கு மேலே டவுட் இருந்துச்சுன்னா அது கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணி தரேன். மேக்ஸிமம் வந்து டிராஃபிக் ஃபைன்லாம் நீங்கள் இதிலே டேரெக்டாக பே பண்ணலாம். நீங்கள் யூபிஐயில் பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எதுவும் கிடையாது. இதுவே நெட் பேங்கிங் அந்தமாதிரி எதுவும் பண்ணிங்கன்னா, டெபிட் கார்டு யூஸ் பண்ணிலாம் பேமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து டிரான்சாக்ஷன் சார்ஜஸ்லாம் கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ அதனால் வந்து யாருக்கெல்லாம் ஃபைன் இருக்கோ நீங்கள் இந்த வெப்சைட் மூலமாக கிளியர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து யூபிஐ மூலமாக பண்ணுறதுனால டிரான்சாக்ஷன் சார்ஜஸ் வந்து பார்த்திங்கன்னா 0 தான். ஸோ நீங்கள் ஃபைன் அமௌண்ட்டை மட்டும் பே பண்ணால் போதும். இந்த challan number, vehicle number, driving licence number இந்த மூணை வச்சுமே உங்களுடைய ஃபைனை வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் வந்து இப்போ இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இவ்வளோ ஈஸியாக வந்து பே பண்ணிக்கிறது. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கும் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ அதில் வந்து நீங்கள் செக் பண்ணி மேபி உங்களுக்கு ஃபைன் எதுவும் இருந்துச்சுன்னா பே பண்ணுங்கள். ஒருவேளை உங்கள்கிட்ட எல்லா ப்ரூஃபும் இருந்துச்சு, உங்கள்கிட்ட எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு, எந்த இஷ்யூ இல்லை, ஆனாலும் போலீஸ்காரங்க வந்து ஃபைன் போடுறாங்க அந்த மாதிரி தெரிஞ்சுன்னா இந்த போர்ட்டல்லே வந்து கம்ப்ளைண்ட்டுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணலாம். இதில் வந்து டிஸ்கிரைப் your இஷ்யூன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து தெளிவாக வந்து உங்களோட இஷ்யூவை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணலாம். இதோட டிக்கெட் ஸ்டேட்டஸ் கூட நீங்கள் இதில் செக் பண்ணிக்க முடியும். ஸோ இது மூலமாக உங்களுக்கு தேவையில்லாம ஃபைன் போட்டிருந்தாங்கன்னா அதை நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த ஆப்ஷன்ஸையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இது நிறைய பேருக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது ரிலேட்டடாக இதன் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சோசியல் இன்ஃபோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.